பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் தீர்ப்பு இதழ் தற்போது கடைகளில் அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் வணக்கம் இந்த வருகின்ற விநாயகர் சிறுத்தை விழாவை முன்னிட்டு சிவசேனா கட்சி சார்பாக தற்போது ஒரு சில கோரிக்கைகளை முன்வைப்பதற்காக பத்திரிகையாளர் மன்றம் நாங்கள் வந்துள்ளோம் வருடா வருடம் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு காவல்துறை கடுமையான கட்டுப்பாடுகளை வைத்துக் கொண்டிருக்கின்றது அந்த கட்டுப்பாடுகளை கண்டிப்பாக இந்த வருடம் நீக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கையாக நாங்கள் வைத்துக் கொள்கின்றோம் அடுத்ததாக விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு முதல்வர் அவர்கள் வாழ்த்து சொல்லவில்லை என்று பெரும்பாலான இந்து அமைப்புகள் நாங்கள் அப்படி நினைக்கவில்லை முதல்வரும் அமைச்சரும் இந்த விநாயகர் திருத்தி விழாவில் பங்கேற்பார்கள் என்று நினைக்கின்றேன் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் வேண்டுகோள் விடுக்கின்றோம் இந்த மன்றத்தின் வாயிலாக அடுத்ததாக இந்துக்கள் பண்டிகைக்கு முதல்வர் அவர்கள் பங்கேற்காதது பொதுவாக இந்து மக்களிடையே ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது ரம்ஜான் நோன்பு கிட்மத் விழா போன்ற விழாக்களில் மட்டும் அமைச்சர்களும் முதல்வரும் பங்கேற்கின்றார்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா போன்ற விழாவில் யாருமே கலந்து கொள்வதில்லை ஆனால் இந்த முறை கண்டிப்பாக அமைச்சர்களும் முதல்வரும் துணை முதல்வரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும் அதே நேரத்தில் காவல்துறை விதித்திருக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளை முதல்வர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக தளர்த்த வேண்டும் இது ஒரு இரண்டாவது கோரிக்கையாக வைக்கின்றோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டில் சிவசேனா கட்சி யூபிடி சார்பாக தொழிலாளர் சங்கம் வரும் செப்டம்பர் மாதம் முதல் இங்கே தமிழகத்தில் தலைமையினுடைய ஒப்புதலோடு தொடங்க உள்ளோம் அதற்கான அறிவிப்பு வந்தவுடன் இதே மன்றத்தில் நாங்கள் மற்ற விவரங்களை தெரிவிப்போம் அடுத்து நீங்க ஏதாவது விநாயகர் சக்தி இந்து அமைப்புகள் மூலமாக நடத்தப்படும் விழா சிவசேனா கட்சியும் விநாயகர் சதுர்த்தி விழாவை நடத்துகின்றது விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த அமைப்புகள் தமிழகம் இன்னும் முன்னணி பல அமைப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறது சிவசேனாவிலும் அதில் ஒன்று சிவசேனா நடத்தப்போகும் விநாயகர் விழாவிற்கு முதல்வரையும் நாங்கள் அழைப்போம் அவர் தகுந்த நேரம் கொடுத்த நேரம் ஒதுக்கி கொடுத்தால் அவருக்கும் அழைப்பு கொடுப்போம் என்று இந்த மன்றத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லா அரசியல் கட்சிகளும் கலந்து கொள்கிறார்கள் எங்களுக்கு தேவை இப்ப முக்கியமா வந்து முதல்வரும் அமைச்சர்களும் தான் மற்ற கட்சிகள் எல்லாம் ஏதோ புள்ளி அது இது அப்படின்றதுக்காக ஓட் பேங்காக அவங்கவுங்க நிறமாறி போயிடுறாங்க அப்படி இல்ல முதல்வர் வந்து பொதுவானவர் முதல்வர் நேரம் கொடுத்தால் கண்டிப்பாக சந்திப்போம் ஒவ்வொரு வருடமும் கட்டுப்பாடுகளை அதிகமாக்கி கொண்டு போகிறார்கள் விநாயகரே வைக்க முடியாத அளவிற்கு தமிழகத்தில் விநாயகர் வைக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தோட காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது முதல்வரின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை முதல்வர் அவர்கள் தலையிட்டு கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் சட்டம் ஒழுங்கு பாதிக்காத வகையில் விநாயகர் ஊர்வலத்தை நாங்கள் நடத்துவோம் இந்து அமைப்புகள் நடத்துவோம் என்ற உறுதிமொழியை நாங்கள் தெரித்துக் காவல்துறையில் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் பெரிய விநாயகர் விழாவில் பெரிய அளவுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக தெரியவில்லை சார் அதுதான் என்ன என்னுடைய கருத்து இது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எதுவும் யாரும் பெரிய ஒரு இல்ல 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 காவல்துறையினுடைய நோக்கமே விநாயகர் வைக்க கூடாது என்ற தான் அவர்களுக்கு இந்த விநாயகர் வச்சிட்டா இதை பத்து நாள் அஞ்சு நாள் இத வந்து மெயின்டென் பண்ணோம் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அவங்களுக்கு அதனால வந்து அவங்களுக்கு எவ்வளவு அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு அவாய்ட் பண்றாங்க சட்ட ஒழுங்கு சீர்கடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க அதுல ரொம்ப தெளிவா இருப்போம் ஏன்னா சிவசேனா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முழு ஒத்துழைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் விநாயகர் சில வச்சதுக்கு வந்து நாங்க ஒத்துழைப்பு கொடுத்துட்டுதான் இருக்கோம் இதுக்கு காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தளர்வுகள் கட்டுப்பாடு இல்லாம இருந்தா என்ன நல்லா இருக்கும் இன்னும் இருபது நாள் தான் இருக்கு விநாயகர் சேர்த்தி விழாவுக்கு இருபது நாள் கூட இல்ல ஆனா இது வரைக்கும் காவல்துறையில இருந்து எந்த விதமான அழைப்புதலும் இங்க எந்த அமைப்பும் கொடுக்கல ஒரு மாதத்துக்கு முந்தைய எப்பவுமே கூப்பிடுவாங்க இப்ப பதினஞ்சாம் தேதி வருகின்ற சுதந்திர தின நாள் இருக்கிறதுனால அந்த பிறகு வந்து அழைப்பாங்க செய்தி சம்பந்தமா வந்து மாவட்டத்தோறும் சின்ன சின்ன காவல்துறையுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துட்டுதான் இருக்குது இந்த ஆலோசனை கூட்டம் என்னும் என்ன சொல்ல வராங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து காப்பாற்றக்கூடிய பொறுப்பு காவல்துறைக்கு உண்டுன்னு சொல்றாங்க ஆனா இந்து சமுதாயத்துடைய கொள்கை கோப்பா கோட்பாட காப்பாற்றக்கூடிய கடமை சிவசேனா கட்சிக்கு உண்டு அந்த கடமையை நாங்கள் உணர்த்தது தான் காவல்துறை ஒவ்வொரு ஆலோசனை கூட்டத்திற்கும் இந்த விநாயகர் செய்தி விழாவை ஆண்டுதோறும் காலகாலமா சிவசேனா கட்சி இந்த தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நீலாங்கரை பகுதி பட்டினப்பாக்கு பகுதி காசிமேடு பகுதியில வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விநாயகர்கள் எங்களுடைய தலைமையில தலைவருடைய தலைமையில சிறப்பான முறையில நிகழ்ச்சி விசேஷம் செய்து கொட்டிருக்கான் ஆனா ஆண்டுதோறும் வந்து கோர்ட்டுடைய உத்தரவு என்று கொண்டு இருக்கிறது அந்த கோர்ட்டுடைய உத்தரவு இந்து சமுதாயத்துக்கு மட்டும்தான் கேள்விக்குரிய அளவு மாற்று சமுதாயத்துக்கு ஏன் இந்துக்கள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கட்டுப்பாடுகள் விதிக்க சூழ்நிலைகள் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு ஒரு கடவுளுடைய பணத்தை இந்து சமய அறநிலைத்துறையுடைய பணத்தை மட்டும் கேட்கறதுக்கு அரசாங்கத்திற்கு எந்த ஒரு கூச்சமே கிடையாது ஆனா இந்து சமுதாயம் கொண்டாடக்கூடிய விழாவில் சக்தி விழாவை மட்டும் அவங்க வந்து பல்வேறு தடைகள் போறதுக்கு என்ன காரணம் அப்போ இந்த தடைகள் போடக்கூடிய அரசாங்கமா இருந்தா யாரா இருக்கட்டும் நாங்க ஒட்டுமொத்தமா இந்துக்களுடைய பிரதிநிதியா இன்னைக்கு சிவசேனா பார்த்து தமிழ்நாடு முழுக்க இங்க பயணித்து கொண்டிருக்கோம் உண்டான கோரிக்கை வந்து எங்களுடைய நிதி எங்களுடைய ஒவ்வொருடைய முக பக்தருடைய நிதி பெருமாளுடைய நிதி அம்மனுடைய நிதி எல்லா நிதியும் வந்து அரசாங்கம் எடுத்துக்குது ஆனா விநாயகர் சக்தி விழா வந்து நாடு முழுக்க சிறப்பாக கொண்டாடுக்கும் பொழுது அதுக்கு உண்டான நிதி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கா அதே போல இன்றைக்கு என்ன மாதம் ஆடி மாதம் ஆடி மாதத்துக்கு காலம் முழுக்க எவ்வளவு சமயபுரம் அம்மன் கோயில் எந்த கோயிலாக இருக்கட்டும் எவ்வளவு வீடு கோடி கணக்கில் எவ்வளவு வெள்ளி தங்கம் எவ்வளவு ஒரு விஷயங்கள் இருக்குது இது எல்லாமே அரசாங்கம் எடுத்துக்குது அந்த அரசாங்கம் எங்களோட இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு ஒரு இலவச தரிசன கட்டணம் இருக்கா பிஏபி தரிசன கட்டணம் தான் இருக்குது இது ஆண்டு போற எந்த ஒரு அரசாங்கமும் இதே செஞ்சிட்டு இருக்கு இது சம்மந்தமா வந்து பல்வேறு கோரிக்கையை வந்து நாங்க வந்து தொடர்ந்து பத்திரிகை வாயிலாங்க ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல ஆனா இன்றைக்கு வந்து நாங்க திருப்பியும் இந்த ஆண்டு விநாயகர் சக்தி விழாவை முன்னிட்டு எங்க தலைவர் சொன்ன மாதிரி எங்களுடைய இந்து சமய அறிவுத்துறையால் எங்களுடைய வரி பணத்தை வாங்கி கொண்டு இந்த அரசாங்கம் நாங்க வந்து குறை சொல்லல எங்களுடைய கோரிக்கையை சொல்றோம் எங்களுக்கு சேர வேண்டிய விஷயத்தை வந்து நீங்க வந்து கட்டுப்பாடு விதிக்காம எந்தெந்த ஒரு விஷயம் செய்யணுமோ அந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு கொடுங்க தான் இந்த மன்றத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையை விடுக்கிறோம் அதே போல தமிழ்நாட்டில் இன்னொரு விஷயமா சொல்லி பாருங்க இன்னைக்கு லைவா நடக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் ஒன்னு ரெண்டாவது இன்னைக்கு இப்போ லேட்டஸ்ட் விஷயம் இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் சென்னை மாநகராட்சியில பணிபுரிந்த தூய்மை பணியாளர் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேரை வந்து உடனடியாக நீக்கினாங்க ஏன் வந்து இந்த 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 கோரிக்கை வந்து அவங்களுடைய சார்பாக எங்களுடைய கட்சி தலைவருக்கும் பொருளாளருக்கும் கோரிக்கையா வந்துருக்கு இன்றைக்கு நாங்க சந்திக்க தான் போறோம் அதற்கு முன்னால் மக்கள் மன்றத்திலே மன்றத்திலே எங்களுடைய கோரிக்கை வந்து அவங்க சொல்லக்கூடிய கோரிக்கை தலைவர் சொல்லக்கூடிய கோரிக்கை வந்து என்னன்னா குறைஞ்சபட்சம் எத்தனை ஆண்டு காலமாக வந்து அவங்க தூய்மை பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க ஆனா இது வரைக்கும் பணியில் என்ன பண்ணல புதிதாக வரக்கூடிய ஒப்பந்ததாரையை வைத்துக்கொண்டு பணத்தை எடுத்துக்கொண்டு இவர்கள் இத்தனை ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் வேலை செய்ய நபர்களை வந்து நீக்கிவிட்டார்கள் இது வந்து உண்மையாக சிவசேனா கட்சி சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிவசேனா கட்சி உறுதியாக போராடும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போன்று தமிழக முதலமைச்சருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால் இங்கு விநாயகர் சேர்த்து நிகழ்ச்சி மட்டும் இல்லாம பொது பிரச்சனையில சிவசேனா கட்சி தலையிடும் அதே போன்று அளவு மக்களுக்கு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியை உருவாக்க வேண்டும் அங்கு இருக்கக்கூடிய மேயர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் அமைச்சரவர்கள் பதில் சொல்ல வேண்டும் தமிழக முதலமைச்சருக்கு இது சம்பந்தமான கோரிக்கை பல்வேறு கட்சிகள் கொண்டு போனாலும் சிவசேனா கட்சி சார்பாக இன்றைக்கு இந்த கோரிக்கை வைக்கின்றோம் அவர்களுக்கு உறுதியான வாழ்வாதாரத்தையும் கேட்டுக்கொள்கிறேன் பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கொடைகளில்